வணக்கம். இன்றைக்கி இளைஞர்கள் புதிதாக வண்டி வாகனம் வாங்குறதுல அதிக ஆர்வம் காட்டுறாங்க. இளைஞர்கள்னு இல்லை, எல்லோருத்துக்குமே புதுசாக ஒரு வண்டியோ காரோ எடுக்கிறதுல ரொம்ப இஷ்டமாக தான் செய்கிறோம். ஆனால் வாங்கிய புது வண்டியை அதே வேகத்தோடு கொண்டு போய் ஏதாவது ஒரு இடத்துல மோதி விபத்தில் சிக்கிக்கிறாங்க. வண்டியோட பிரச்சனை போனால் பரவாயில்ல, வண்டி ஓட்டி போகிறவங்களுக்கு காயம் ஏற்பட்டு சில பேருக்கு உயிருக்கு கூட ஆபத்தாக முடிஞ்சிடுது. வண்டி வாகனம் வாங்கிய பிறகு அந்த வண்டி வாகனம் விபத்தில் சிக்கக்கூடாது அப்படின்னா வண்டி வாகனம் வாங்க நல்ல நாளை எப்படி பார்க்குறது, என்ன ஒரு சில ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நம்ம பின்பற்றணும் அப்படின்னு சொன்னால் வண்டி விபத்தில் சிக்காமல் இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்க்கும்போது வண்டி வாகனம் வாங்கும்போது அஷ்டமி நவமி திதிகளில் வண்டி வாங்கக்கூடாது. புதிதாக எந்த பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் அந்த நாளில் அஷ்டமி நவமி திதி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அஷ்டமி நவமி திதி இருந்ததுன்னா புது வண்டி வாகனம் வாங்க வேண்டாம். நம்முடைய ஜென்ம நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் வண்டி வாகனம் வாங்கக்கூடாது. கரிநாள் மரண யோகம் இருக்கக்கூடிய நாட்களிலும் புது வண்டி வாங்கக்கூடாது. சரி, எந்த நாட்களில் தான் வாங்குறது அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, திங்கட்கிழமை இந்த 3 கிழமைகள் வாகனங்கள் வாங்க சிறந்த நாளாக இருக்குது. இந்த 3 நாட்களில் மேற்சொன்ன திதிகள் இல்லாமல் இருக்கிறதா அப்படிங்கிறதையும் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. எதிர்பாராமல் வரும் வண்டி வாகன விபத்தில் இருந்து தப்பிக்கிறதுக்கு ஆன்மீகத்தில் சில பரிகாரங்களும் சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மகம் நட்சத்திரத்தன்னைக்கு யமகண்ட நேரத்தில் அகத்திக்கீரை வாங்கி எருமை மாட்டிற்கு கொடுக்கணும். எதிர்பாராத வாகன விபத்தால் உயிருக்கு நமக்கு எந்த ஆபத்தும் வராது. அடிக்கடி வண்டி வாகனத்தில் சிக்கிறவங்க இதை ஒரு முறை செஞ்சிடுங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயர் பறந்து போகிறது மாதிரி ஒரு ஸ்டிக்கரை வாங்கி நம்மளோட வண்டியில் ஒட்டிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா முருகரது ரதபந்தம் ஸ்டிக்கர் வாங்கி வண்டியில் ஒட்டிக்கலாம். இந்த 2 தெய்வங்களும் நிச்சயம் நம்மளுடைய வண்டி வாகனத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி கொண்டவை. நம்மளால் விபத்திலிருந்து தப்பிக்க முடியும். அதே மாதிரி வண்டி வாகனத்தை இயக்க துவங்கும் போது, அதாவது வண்டியை ஸ்டார்ட் செய்யும் போது கருட பகவானே துணைன்னு கருட பகவானை மனதார நினைத்து வண்டி வாகனத்தை எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்படாது. இருசக்கர வாகனம், 4 சக்கர வாகனம், நம்ம விமானத்திலேயே பயணம் செய்தாலும் சரி இந்த விஷயங்கள் நமக்கு பொருந்தும். வண்டி ஓட்டுறவங்க மட்டும் இல்லாமல் வண்டியில் பயணிக்கிறவங்களும் இதை நம்ம பின்பற்றணும் அப்படின்னு சொன்னால் விபத்து நேராமல் நம்மளை தற்காத்துக்க முடியும். அப்படி விபத்து நேர்ந்தாலும் கூட உயிருக்கோ இல்லது பெரிய அடியோ இல்லாமல் நம்மளை ஒரு விதத்தில் பாதுகாத்துக்கலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.